வேலை பார்த்த வீட்டிலேயே கைவரிசை காட்டிய பெண் நகையுடன் போலீசில் சிக்கியது எப்படி என்பதை பார்க்கலாம். சென்னை திருவொற்றியூர் எடுத்துக்காரன் தெரு பகுதியில் வசித்து வருபவர் ஜெயராஜ். இவரது மனைவி ஆனந்தகனி கடந்த மூன்று வருடங்களாக கை கால் செயலிழந்து படுத்த படுக்கையாக உள்ளார். இதனிடையே மனைவி ஆனந்தகனியை பார்த்துக் கொள்ளவும் பராமரிப்பதற்கும் சென்னை வில்லிவாக்கத்தில் உள்ள தனியார் ஹோம் கேர் நிறுவனத்தின் உரிமையாளர் சாந்தி மூலம் இந்திரா என்ற பராமரிப்பாளரை நியமித்துள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் இந்திரா தனக்கு கையில் அடிபட்டுள்ளதாக கூறி எட்டு நாட்களுக்கான சம்பளத்தை வாங்கிவிட்டு சென்றுள்ளார். இதனால் ஜெயராஜ் தனியார் ஹோம் கேர் நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தற்போதைக்கு வேறு ஒரு பராமரிப்பாளரை அனுப்புமாறு கேட்டுள்ளார். அதன் பேரில் திருநின்றவூர் பகுதியைச் சேர்ந்த பிரீத்தி என்பவர் ஜெயராஜின் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் ஆனந்தகனியை குளிக்க வைக்கும் போது அவரது பதினேழு சவரன் தாலி சங்கிலியை அவரது மருமகள் கழற்றி அலமாரியில் வைத்துள்ளார். பின்னர் புதிதாக வந்த பிரீத்தி ஆனந்தகனியை குளிக்க வைத்து சுத்தப்படுத்திவிட்டு தான் வீட்டுக்கு கிளம்புவதாக சொல்லிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் அலமாரியில் வைக்கப்பட்டிருந்த மாமியாரின் தாலிச்சங்கிலி காணாமல் போயிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த மருமகள் இதுகுறித்து தனது மாமனாரிடம் கூறியுள்ளார். மாமனார் ஜெயராஜ் திருவொற்றியூர் குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்தார். வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த போலீசாரின் சந்தேக பார்வை முதலில் சம்பவ தினத்தன்று அவசர அவசரமாக சம்பளத்தை வாங்கிவிட்டு சென்ற இந்திரா மீது விழுந்துள்ளது. பின்னர் அவர் தவறு செய்யவில்லை என்பது உறுதியானதும் அடுத்ததாக அவர்களது சந்தேகம் பிரீத்தி பக்கம் திரும்பியுள்ளது. நெமிலிச்சேரியில் அமைந்துள்ள பிரீத்தியின் வீட்டிற்கு சென்ற போலீசார் அங்கு அலமாரியில் மூதாட்டியின் தங்க சங்கிலி இருப்பதை கண்டு அதிர்ச்சியடைந்தனர். போலீசாரின் கிடுக்குப்பிடி விசாரணையில் பிரீத்தி திருடியதை ஒப்புக்கொண்டுள்ளார். பிரீத்தி வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரை கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் காதலித்து கரம் பிடித்து இந்த பகுதிக்கு குடிபெயர்ந்தது விசாரணையில் தெரியவந்துள்ளது. நகையை திருடிய பிரீத்தி இன்று நகையை விற்றுவிட்டு தனது கணவரின் சொந்த மாநிலமான ஒடிசாவிற்கு தப்பி ஓட இருந்த நிலையில் அவரை திருவொற்றியூர் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட பிரீத்தியிடம் இருந்து நகை பறிமுதல் செய்யப்பட்டு இருக்கும் நிலையில் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளனர்.